அடடா, ஒன்னு சொல்லட்டா? பாய்ஸ் கிட்ட ஒரு பெரிய வீக்னஸ் இருக்கு. அது எதுக்குன்னா லவ். சைக்காலஜில சொல்வாங்க, பாய்ஸ் பிரெயின்ல அஃபெக்ஷன் சிக்னல் வந்தாலே டோபமின் ஃப்ளட் ஆகுது. அதுக்கு பிறகு அவங்களோட டெசிஷன் மேக்கிங் வீக் ஆயிடும். சிம்பிளா சொன்னா, ஒருத்தி நீங்க தான் என் உலகம்னு சொன்னா போதும், அந்த பாய் எல்லாம் மறந்துடுவான். கேர்ள்ஸ் கிட்ட ஹக்ஸ், டச், கேரிங் வேர்ட்ஸ் இது எல்லாமே ஆக்சிடோசின் ரிலீஸ் பண்ணும். அதுதான் பாண்டிங் ஹார்மோன். அதனால தான் ஒரு சிம்பிள் கைய பிடிச்சாலும் பாய்க்கு அது லைஃப் லாங் மெமரி ஆயிடும். ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. லவ் ஹார்மோன் அதிகமா வந்தா மைண்ட்ல ஃபோக்கஸ் குறையும். ஸ்டடில கிளியரா சொன்னாங்க, ரிலேஷன்ஷிப் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் 6 மந்த் பாய்ஸ் ப்ரொடக்டிவிட்டி குறையும். காரணம், பிரெயின் ரீசோர்சஸ் ரொமான்ஸுக்கு அதிகம் போயிடும். சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க, பாய்ஸ்க்கு லவ்ல வந்த ஹர்ட் ஃப்ரெண்ட்ஷிப் ஹர்ட்டுக்கும் மேல. காரணம், அவங்களோட பிரெயின் அமிக்டலா எமோஷனல் பெயினை அதிகமா ரியாக்ட் பண்ணும். அதனால தான் ஒரு பிரேக்கப்க்கு பின் பல பாய்ஸ் ஆல்கஹால், லோன்லினஸ், டிப்ரெஷனுக்கு அடிமையாகுறாங்க. ஆனா பாசிட்டிவ் சைடுன்னு, லவ்ல இருக்கும்போது பாய்ஸ்ல டெஸ்டோஸ்டிரான் பேலன்ஸ் ஆகுது. இது ஜிம் பெர்ஃபார்மன்ஸ், எனர்ஜி, மோட்டிவேஷன் எல்லாத்துக்கும் நல்லது. அதனால தான் லவ் வந்தா பாய் சேஞ்ச் ஆயிடுறான்னு எல்லாரும் சொல்றாங்க. முடிவா என்னன்னா, பாய்ஸுக்கு லவ் வீக்னஸ் இல்ல, அது அவங்களோட ஸ்ட்ரென்த். ஒரு சரியான காதல் அவங்கள அழிக்கவும் கூடும், அதே நேரத்துல வாழ்க்கையையே உயர்த்தவும் செய்யும்.